பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த ஏப்ரல் மாதத்தில் உங்களை சந்திப்பதை மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன்.
My dear children of God, I am very happy to meet you in this April month two thousand twenty-five.
வாங்கள், கர்த்தருடைய வார்த்தைக்கு நேராக நம்ம கடந்து செல்வோம்.
Please come, let us go towards God's word.
ஒன்று கொரிந்தியர் ஒன்பது இருபத்தி ஐந்து சொல்கிறது,
First Corinthians chapter one, nine verse twenty-five says,
பந்தயத்திற்கு போராடுகிற யாவரும் எல்லாவற்றிலும் இச்சையடக்கமாய் இருப்பார்கள்.
everyone who competes for the prize is self-controlled in everything.
பிரியமானவர்களே, நீங்கள் ஓட்டத்தில் வெற்றி பெற்று பந்தயத்தை பெற வேண்டும் என்றால் இச்சையடக்கம் மிகவும் அவசியம்.
My beloved, if you want to conquer your race and get the prize, self-control is very essential in your life.
பிரியமானவர்களே, நீங்கள் நிச்சயமாகவே பந்தயத்தை பெறப்போகிறீர்கள்.
My beloved, certainly you are going to get the prize. My beloved,
பிரியமானவர்களே, நீங்கள் உங்கள் ஊழியத்திற்காக ஓடிக்கொண்டிருக்கலாம்.
you may be running for God's ministry.
ஒருவேளை உங்கள் தொழிலில் நல்ல லாபம் பெற வேண்டும் என்று ஓடிக்கொண்டிருக்கலாம்.
You may be running to get good profit in your business.
ஒருவேளை நல்ல மணமகனை தேடி ஓடிக்கொண்டிருக்கலாம்,
You may be running to see good bridegroom.
அல்லது நல்ல மணமகளை தேடி ஓடிக்கொண்டிருக்கலாம்.
You may be running to see good bride.
பிரியமானவர்களே, நீங்கள் ஓட்டத்தில் வெற்றி பெற்று பந்தயத்தை பெற வேண்டும் என்றால் இச்சையடக்கமாக ஓட வேண்டும்.
My beloved, you must run with self-control if you want to get a victory in your race and get the prize.
இச்சையடக்கம் இல்லாமல் பந்தயத்தை பெற முடியாது.
You cannot get the prize without self-control.
இச்சையடக்கம் இல்லாமல் ஓட்டத்தில் வெற்றி பெற முடியாது.
You cannot get victory in your race without self-control.
ஒன்று யோவான் ரெண்டில் பதினாறில் சொல்கிறபடி, மாம்சத்தின் இச்சை, கண்களின் இச்சை, ஜீவனத்தின் பெருமை ஆகிய மூன்று இச்சைகளில் நம் ஓட்டத்தில் வெற்றி பெற வேண்டும்.
We must conquer the lust of eyes, the lust of uh, flesh, and the pride in position. We must conquer these three kind of lusts in our in our in our life, according to saying First John chapter two verse sixteen.
பிரியமானவர்களே, ஒன்று கொரிந்தியர் ஒன்பது இருபத்தி ஏழில் பவுல் சொல்கிறபடி,
My beloved, First Corinthians chapter nine verse twenty-seven, Paul says,
என் சரீரத்தை ஒடுக்கி கீழ்ப்படுத்துகிறேன் என்று பவுல் சொல்கிறார்.
I discipline my body and bring it into subjection.
பிரியமானவர்களே, Pavul இச்சையடக்கத்தோடு ஓடி பந்தயத்தை பெற்றார்.
My beloved, Paul ran with self-control and got the prize.
அதுபோல் நம் வாழ்வில் இச்சையடக்கத்தோடு ஓடி பந்தயத்தை பெறுவோம்.
Even in our life, let us uh, run with self-control and get the prize.
கர்த்தர் அந்த வார்த்தையை ஆசீர்வதிப்பாராக.
May God bless this message.
Amen.
Amen. Thank you. God bless.